ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக மழைக்காலம், குளிர்காலம், வெயில் காலம் இந்த மாதிரி எல்லா காலங்கள்லேயும் சளி, இருமல், தலைபாரம் இந்த மாதிரி பிரச்சனைகளில் எல்லாருமே பாதிக்கப்படுவோம். இந்த மாதிரி பிரச்சனைக்கு ஒரு சில மூலிகைகள் வச்சு எப்படி ஆவி பிடிக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லித்தர போகிறேன். இதுக்கு தேவையான மூலிகைகள் என்னென்னங்கிறத பார்ப்போம். ஒரு கைப்பிடி அளவு வேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு ஆடாதொடை இலை எடுத்திருக்கேன். கொஞ்சம் கற்பூரவள்ளி இலை எடுத்திருக்கேன். ரெண்டு பப்பாளி இலை எடுத்திருக்கேன். கருந்துளசி கொஞ்சம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த துளசி கிடைக்குதோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக திப்பிலி எடுத்திருக்கேன். நான் பச்சை திப்பிலி எடுத்திருக்கேன். நீங்கள் காஞ்ச திப்பிலி கூட யூஸ் பண்ணிக்கலாம். மிளகு கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது கூட வெற்றிலை, தும்பை இலை கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லாததுனால அதை நான் சேர்க்கலை. இப்போது ஒரு பாத்திரத்தில் பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது நான் எடுத்து வச்சுருக்கிற மூலிகைகளை ஒன்று ஒன்றா சேர்க்க போகிறேன். வேப்பிலையை உருவி சேர்த்துக்கிறேன். வேப்பம் ஈருக்கு, வேப்பங்குச்சி எல்லாத்தையுமே நான் வீடியோவில் காட்டுற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆடாதொடை இலைகளை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கற்பூரவள்ளி இலை, பப்பாளி இலை, துளசி இது எல்லாத்தையுமே நான் வீடியோவில் காட்டுற மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மிளகு, திப்பிலி ரெண்டையும் இடித்து சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா மூலிகைகளையும் சேர்த்தாச்சு. இப்போது ஒரு மூடி வச்சு நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். இது நல்லா கொதிக்கட்டும். எல்லா மூலிகைகளோட எக்ஸ்ட்ராக்டும் தண்ணியில் இறங்குற வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. ஒரு நாளைக்கு மூணு நேரம் ஆவி பிடிங்க. இந்த மாதிரி ரெண்டு நாள் ஆவி பிடிச்சா போதும். சளி, இருமல், தலைபாரம் எல்லாமே பறந்து போயிடுங்க. எல்லாருமே ஆவி பிடிக்கிற மாத்திரை வாங்கி ஆவி பிடிப்பாங்க. எங்கள் வீட்டில் எப்பயுமே இந்த மெத்தடை தாங்க ஃபாலோ பண்ணுறோம். ஆவி பிடிக்கிற மாத்திரை இது வரைக்கும் வாங்கினதே இல்லை. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஆவி பிடிச்சிக்கோங்க. பெட்ஷீட் எல்லா பக்கமும் மூடி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஆவி எந்த வழியாகவும் வெளியே போகாத அளவுக்கு நல்லா மூடி வச்சுக்கோங்க. நல்லா வேர்வை வர அளவுக்கு ஆவி பிடிச்சிக்கோங்க. மூக்கு வழியாகவும் வாய் வழியாகவும் நல்லா மூச்சை இழுத்து விட்டுக்கோங்க. இந்த கஷாயத்தை நீங்கள் குடிக்கவும் செய்யலாம். உங்களுக்கு குடிக்கிறதுக்கு வேணும்னா ஆவி பிடிக்கிறதுக்கு முன்னாடியே தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.